மாம்பழம் வெறும் சுவைக்காக மட்டும் இல்லைங்க, இதில் ஏகப்பட்ட ஆரோக்கிய நன்மைகளும் இருக்கு. பழங்களின் ராஜா அப்படின்னு சொல்லப்படுற மாம்பழம் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் என பல்வேறு சத்துக்களின் புதையலாக இருக்கு. மாம்பழத்தில் உள்ள முக்கியமான சத்துக்கள் என்ன தெரியுமா? வைட்டமின்கள் A, C, E, B6, folate, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், நார் சத்துன்னு இதில் இல்லாத சத்துக்களை இல்லைன்னு தான் சொல்லலாம். மாம்பழம் சாப்பிட்றதால கிடைக்கும் பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை சூப்பராக அதிகரிக்கும். மாம்பழத்தில் இருக்கிற அதிகப்படியான வைட்டமின் சி நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு கூட்டி எந்த நோய் தொற்றும் வராம பாதுகாக்கும். செரிமான பிரச்சனைக்கு குட் பை சொல்லலாம். இதுல நார் சத்து நிறைய இருக்கிறதால செரிமானம் சூப்பரா நடக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்து. கண் பார்வைக்கு இது பெஸ்ட். மாம்பழத்துல இருக்கிற வைட்டமின் ஏ கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மாலைக்கண் நோய் வராம தடுக்க உதவும். சருமம் பள பளன்னு மாறும். வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம சருமத்தை ஆரோக்கியமா பளபளப்பா வச்சுக்க உதவும். இது கொலாஜன் உற்பத்தியையும் அதிகரிக்கும். இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. பொட்டாசியம், நார்ச்சத்துன்னு இதயத்திற்கு தேவையான சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. இதை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி கெட்ட கொழுப்பை குறைச்சு இதயத்தை பலப்படுத்தும். புற்றுநோய் தடுப்புக்கு உதவலாம். மாம்பழத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பாலிஃபினால்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு மிகவும் ஏற்றது. இதுல இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதால இரத்த சோகை உள்ளவங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. எடை குறைப்பிற்கு உதவலாம். நார்ச்சத்து நிறைந்திருக்கிறதால மாம்பழம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி நாம அதிகமாக சாப்பிட்றத தடுக்கும். ஆனா அளவா சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். உடல் உஷ்ணத்தை குறைக்கும். மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்டா அதனால வர்ற உடல் உஷ்ணம் குறையும். சரும பிரச்சனைகளும் வராது. கடைசியா ஒரு சின்ன டிப்ஸ். மாம்பழத்துல இயற்கையான சர்க்கரை இருந்தாலும் அதை அளவோடு சாப்பிடும்போது பெரும்பாலானோருக்கு இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளேயே வச்சுக்க உதவும். ஆனா சர்க்கரை நோயாளிகள் மட்டும் அவங்க மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அளவா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மொத்தத்துல மாம்பழம் ஒரு சுவையான ஆரோக்கியமான பழம். இதை சரியான அளவுல சாப்பிட்டு அதன் நன்மைகளை அனுபவிக்கலாம்.